வணக்கம்ங்க, நான் Bismillah cars பேசுறேன். Bismillah கார்ஸ்ல பாருங்க, டிஎன் இருபது A Y nine double two nine வண்டி இனோவா போட்டாங்களே. ஷாப் வீடியோல போட்டு நாலு நாள்ல பதினோரு வண்டி கொடுத்துட்டேங்க. இது பன்னெண்டாவது வண்டி. கடலூர் கிட்ட வராங்க. இங்க திருக்கோயிலை தாண்டி கடலூர் கிட்ட இருந்து வராங்க. வண்டி பக்கா கண்டிஷனுங்க. ஹெட்லைட்ல இருந்து வண்டி சூப்பரா இருந்துச்சு. ஒரு அட்வொகேட் வண்டி. இதை டெலிவரி கொடுக்க போறேன். பக்கா கண்டிஷன். நம்ம நான் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றது தான். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இன்ஜின் நல்லா இருக்குங்க. ஆயில் அடிக்கும், அது ஸ்டிக் ஆயிட்டா ஆயில் லோ பட்ஜெட்டுக்கு முடிச்சு கொடுத்தேன். பக்கா கண்டிஷன் வச்சு இந்த புக் கொடுக்குறேன். இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் எல்லாமே செக் பண்ணி சொல்லிட்டேன். எல்லாம் பார்த்துட்டாங்க. சேஸ் நம்பர் தெளிவா இருக்கு. சேஸ் நம்பர் கூட அவர் காமிச்சிட்டேன். இந்த புக் கொடுக்குற ராத்திரில இருந்தாலும் நம்ம காமிக்கிறது கரெக்டா காமிச்சிருவோம். வண்டி அவங்க அப்படியே காசு கட்டுனாலும் அப்படிலாம் கட்டக்கூடாது, ஓட்டி காமிச்சு தான் கட்டணும்னு ட்ரையல் காமிச்சிட்டு தான் காசு வாங்கினேன். இந்த புக் கொடுக்குறேன். அவர் கமெண்ட் சொல்லுவார், கேட்டேன்.
நல்லா இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும்.
எங்க இருந்து வந்தீங்க அது சொல்லுங்க.
நாங்கள் எடப்பாளத்துலேருந்து வரோம்.
சரி சார், ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா ஆச்சு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க. இனோவா டெலிவரி ஆயிடுச்சு. சுத்தமா இருந்துச்சுங்க பொருள். ஒரு தெளிவான வண்டி. அப்டேட் பண்ணது இனோவா சோல்ட் ஆயிடுச்சு. இனோவாவே இப்ப என்கிட்ட இல்ல. பன்னெண்டு வண்டி கொடுத்துட்டாங்க. நாலே நாலு பன்னெண்டு வண்டி சோல்ட் அவுட். ராத்திரில வந்து எடுக்கிறாங்க. வந்தா நல்ல பொருள் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். நல்ல பொருள் சோல்ட் ஆயிடுச்சு. Bismillah காசை நம்பி வந்தா நல்ல பொருள் எடுத்து போலாம். டொயோட்டா இனோவா போட்டாங்களே, இனோவா கொடுத்துட்டேன். இப்போதைக்கு நம்மள்ட்ட இனோவாவே இல்ல. வந்தா கண்டிப்பா அப்டேட் பண்றேன். ஃபேமிலியோட வந்தாங்க, ஒருத்தர் தான் நின்னாங்க. அந்த நாலு பேர் வந்தது ஃபேமிலியோட. டெலிவரி எடுத்துன்னு போறாங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். தெளிவான வண்டி. Bismillah காசுல அப்டேட் பண்ணது சோல்ட் ஆயிடுச்சுங்க. இதை கொடுக்க போறேன். தெளிவா இருந்துச்சுங்க. தந்தா நல்ல பொருள் கொடுப்பேன். நம்பி எடுக்கிறாங்க. பன்னெண்டு வண்டி கொடுத்துட்டேங்க. இதுல என்ன சொல்றது, உண்மையா பன்னெண்டு வண்டி கொடுத்தேன். பாக்குறவங்களுக்கு தெரியும், இங்க வந்து பாக்குறவங்களுக்கு தெரியும். இடமே வேலையில வந்துச்சு, வேற வண்டிங்க இருக்கு. இப்போ பக்கா கண்டிஷன் இந்த இனோவா தான். ஆனா இனோவா இது நல்லா இருந்துச்சு. ஒரு லோ பட்ஜெட் எடுத்து கொடுத்தேன். இந்த மாதிரி லோ பட்ஜெட்ல திரும்ப இனோவா வராது. வந்தா கண்டிப்பா அப்டேட் பண்றேன். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். ஈகோ இருக்குங்க, சாண்ட்ரோ இருக்கு, ஆல்டோ இருக்கு, டாடா ஜஸ்ட் இருக்கு, விஸ்டா இருக்கு, இன்னொரு சாண்ட்ரோ வேற லெவல்ல வந்திருக்கு. பக்கா கண்டிஷன். அச்சாமா ஜாகா கிளம்புதுங்க. தந்தா நல்ல பொருள். ராத்திரில வந்து எடுக்கிறாங்க. ஏழு மணிக்கு வந்தாங்க. அப்ப கூட நான் வெளிச்சத்தில் நிக்க வச்சு மொத்தம் காமிச்சிட்டேன். இதுதான் வண்டி, இப்படிதான் இருக்கு, இஷ்டம் தான் எடுங்கன்னு சொல்லி காமிச்சிருவேன் நானு. என்ன நம்பினாலும் நான் என் பொருளை சுத்தமா காமிப்பேன். தடுத்து ஜெயிலோ இருக்கு, சூப்பரா இருக்கு. அதுக்கப்புறம் நாலு டஸ்டர் இருக்கு, டாடா ஜஸ்ட் இருக்கு, டவரா இருக்கு. இன்னொன்னு வந்து ஒரு சாண்ட்ரோ ஒன்று சூப்பரா வந்திருக்குங்க. ஃபுல் ஆப்ஷன் எக்ஸோ ரெண்டாயிரத்தி எட்டு. நாளைக்கு வந்துடும் டீட்டெயிலு. சாண்ட்ரோ வேற லெவல்ல வந்திருக்கு. வண்டி ஒன்றும் அப்டேட் பண்ணல. நாளைக்கு வந்துடும். கோல்டன் கலர் இருட்டுல ஒரு மாதிரியா இருக்குது. நாளைக்கு போடுறேன். அதிகமா என்ஜாய் ஒன்று வந்திருக்கு, சிங்கிள் ஓனர்ல என்ஜாய். அந்த என்ஜாய் இல்லைங்க, அது ஜீரோ ஜீரோ ஒன்பது. அந்த வண்டி கொடுத்துட்டேன். இது வேற என்ஜாய் வந்திருக்கு. Bismillah காசுல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்க. தெளிவா தான் கொடுப்போம்.